டேய், தானா வந்த நானா வானான்னு சொல்லுவேன்.
ஐயா
நம்ம பிச்சைக்காச்சு கூட விட்டு வைக்க மாட்டோமே.
பிச்சையாச்சு விட்டு வைக்கணும் இல்லையோ, ஒண்ணு ரெண்டு பேரும் விட்டு வைக்க மாட்டேன்.
ஐயோ,
ஏம்மா, அதனால தான் நான் இன்னும் கல்யாணமே பண்ணாதுக்கிறேன்.
அத்தை மகள் அஞ்சலி இருக்கின்றார்.
மாடு ஓடி மாய்க்கிறான், நான் போய் பா.
டேய், நீ ஏன் சும்மா சூத்திய பாத்துருக்கிற? டேய், சூத்து பீங்கன பையா.
எனக்கு வீங்கல அதை போய்
ஆ டேய் போடா.
மகாராணி யாரி?
என்னங்க இந்த மகாராணிட்ட வார்த்தை விட்டா வேற வார்த்தையே கிடையாதா? எவ்வளவு வார்த்தை இருக்குது. ஒரு செல்ல குட்டி, ஒரு தங்க குட்டி, ஒரு ஜாங்கிரி, ஒரு பூந்தி, ஒரு உம்மா.
அப்படி இல்லைன்னா என் பல்லா குஞ்சி,
ஏய்
அது என் சேட்டு.
என்னடா
மாமா பல்லா குடி பார்க்கலாம்.
என்கிட்ட இல்லையே பூச்சி அது.
எங்க போச்சா?
செல்லோ அம்முக்குட்டி ஏ ராசாத்தி.
அதான் சொல்லுங்க.
செல்லோ அம்முக்குட்டி, கலை மீட்டு தந்த கலைவாணி நீயே.
என்னங்க? ஆஹா,
நீ இருந்த வீடு சொர்க்கம், நீ இல்லாவிட்ட வீடு சுடுகாடு பக்கம்.
அப்படியா? ஐயோ,
இந்த செந்தூர பூவுக்கேத்த பூந்தோட்ட காவல்காரன் நான் இருக்கேன்.
எங்க இருக்கேன்?
விண்ணில் நிலவில் ஆட்களும் உண்டு, மண்ணில் மழைப்புலி ஆட்களும் உண்டு.
ஆஹா, அப்படியா?
என்னில் உன் நினைவில் நொடிகளை கண்ணி சத்தியமா.
என்னமா சொல்றீங்க? எப்படி அத்தான் சொல்லுங்க.
செல்லோ அம்முக்குட்டி, கடலை கொல்ல ஓரத்திலே, கடலை கொல்ல ஓரத்திலே அங்கு காடப்புறா ரெண்டு நிக்க.
ஆ
அந்த காடப்புறா அந்த காடப்புறா கலைஞ்சதுமே எனக்கு கலங்குது அம்மா என் மனசு. அந்த கடலே அந்த கடலே வண்ண வண்ண சீசாவிலே, வண்ண வண்ண சீசாவிலே நான் வாங்கி வச்ச வட்ட பொட்டி அது வச்ச அது வச்சதா வைக்கலையோ அந்த வன்னிய முகே சந்தேகமில்லை. சோழ கொல்ல ஓரத்திலே, சோழ கொல்ல ஓரத்திலே அங்கே சோடி புறா ரெண்டு நிக்க. அந்த சோடி புறா அந்த சோடி புறா கலைஞ்சதுமே எனக்கு சோறு அம்மா மனசு. அந்த சோழ
சாப்பிட்டுட்டாயா சாப்பிட்டுட்டாயா சாப்பிட்டுட்டாயா?
ஆ மழை சாரி போச்சு.
ஓய்,
அண்ணா ஜேசிபி இருந்தா ஒண்ணு எத்தாங்கண்ணா, அவனை தூங்க முடியாதுடா.
யாரவா என்ன பாக்கலையா அவரு?
இவன் என்ன பார்க்கல.
அந்த கேமரா பாக்கல.
சந்தையிலே மீன் வாங்கி, காஞ்சிபுரம் சந்தையிலே மீன் வாங்கி நீ சலசலனு குழம்பு வச்சு அதுல கொத்தமல்லி அதுல கொத்தமல்லி பத்திலனு ஏஎஸ் கோபி மாமே கொத்துராண்டி கும்மாங்குத்து அந்த தட்டு அந்த தட்டு போடு.
நடக்குதா?
மலரி, உன்னுடைய மகள் இளவரசன் நகரம் சென்றிருக்கின்றார்.
சார் சென்றிருக்கிறான், நதிக்கரைக்கு சென்றிருக்கிறாள்.
உன்னுடைய மகள் ஏழரசி அங்க என்னதான் நடக்குன்னு பார்க்க வேண்டும்.
புறப்படுங்க போகலாம்.
ஏய், என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
ஓ ஐயா, நீங்க ரெண்டு பேரும் உல்லாச உல்லாசமா இருந்தீங்க பாருங்க, திட்டு திட்டுங்க பாருங்க, மொத்தமே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறோம்.
ஏய், ரெக்கார்டு பண்ணி யாருக்கிட்ட காட்ட போறீங்க?
ஓ மன்னர் எதுவுமே காமிக்க போறோம்.
மன்னரான காட்டினா மன்னர் என்ன தருவாரு?
சம்பளம் ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா தருவார் ரெண்டு பேருக்கும்.
டேய், என் விஷயம் தெரிஞ்சவன் ஒண்ணு என் பக்கத்துல இருக்கணும், இல்லைன்னா சொர்க்கத்துக்கு போகணும்.
ஆ தெரிஞ்சவே பக்கத்துல இருக்கணும், இல்லைன்னா சொர்க்கத்துக்கு போகணுமா?
நீ பக்கத்துல இருக்க போறியா?
ஆ இல்ல ஐயா ஐயா ஐயா
இல்ல மூக்கில விட்டா உம்மால தொண்டில் விட்டா ஓத்தா சுரு.
மூளை பொறுப்பு ஐயா சிம்பிளா எனக்கு வராதா?
ஏம்மா ஆளு போச்சு மாடம் பண்றோம்னா ஏம்மா எங்க தாண்டி வர ஆளு? ஏம்மா
ஓ நான் தப்பிச்சிட்டேன் போ.
மச்சான் ஒட்ட வாடா
ஓய் ஓய் ஆ பரவாயில்ல.
மச்சான், நான் செத்தாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ எடுத்துமே மனக்கிட்ட காமிச்சு நீ நாலு நீ நாலு பேர் வாங்கிக்கிற போடா
ஏ உள்ள விட்டு போக முடியலடா, ஏ போக முடியலடா, போக முடியலடா,
போடா, டேய் பையா போடா
போடா.
போக முடியலடா,
என் கைத்து அறுபது வரைக்கும் இங்கதான் இருப்பான் பேச. போடா
போக முடியாதுடா உன்னை விட்டு போக முடியாது.
போடா.
மலரி ரெண்டு பேரும் என்னன்னு கேளு.
அத்தா என்னவா அந்த வேலைக்காரன் நாய்ங்களுக்கு நாய்ங்கடா நீங்க?
வேலைக்காரா
நாயுங்களா
இந்த ரெண்டு நாயும் கேட்ல இல்ல, கண்ட நாய் உள்ள பூந்து நாக்கிட்டு வந்துடும்.
ஆ எது?
உள்ளக்கிற குண்டானுங்கள
உண்டானுங்களா?
ஏய் எந்த நாயும் என்னுடைய அனுமதி இல்லாம போகாது.
நீ தான் இருபத்தி மணி நாலு
மணி நேரமும் கரு திறந்து போட்டு தூங்குறிய.
ஏய் அம்மா டாப்பால் போட்டுடுவேன்டா.
டேபிள் நான் வச்சுட்டுன்னு
ஏய் ஏய் எங்க போறீங்க? கையில கேமரா எல்லாம் வச்சுங்கிறீங்க, எங்கன்னா ஷூட்டிங் எங்கன்னா போறீங்களா?
சூப்பர் படம் எடுத்தான்
ஆமா,
படம் எடுத்துக்கிறீங்களா?
மணி சாட்சி நிமித்தத்து.
என்னடா படம்?
ஆமா அம்மா, நான் தெரியலையா?
ஆ ஆ தெரியலையே.
நீயும் தளபதியார் இருவருமே உல்லாசமாக இருந்து நாங்கள் ரெண்டு பேரும் வீடியோ எடுத்துட்டோம்.
நீங்க ரெண்டு பேரும்
வீடியோ எடுத்து
வீடியோ எடுத்துட்டோம்.
வீடியோ எடுத்துட்டீங்களா?
வச்சுக்கிறோம்.
இது எடுத்துமே மன்னனிடம் காமித்தால் மன்னர் உங்கள் இருவருமே நாட்டை விட்டு தெத்திடுவார்.
ஆ ஆ
எங்கள் இருவருக்கும் பதவி பிரமாணம் கொடுத்து விடுவார்.
டே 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 பொறம்போக்கு பையா, டே மானங்கட்ட பையா, உனக்கு எவ்வளவு ஒரு ஆணை வந்தா என்கிட்ட வந்து என்ன வார்த்தை சொல்ற?
உரம்பாக்கா. ஐயா என்ன?
டேய் இந்நாட்டு தளபதியார் கூட நான் உல்லாசமா இருந்தேனா?
ஆமா,
ஆமா, யார்
அவர் யாருடா? என் கூட பிறந்த அண்ணன்டா. டே
ஆடி தேவடியா, இந்த மாதிரிலாம் சொல்லுவோன்னு எங்களுக்கு தெரியும்.
தெரியும்?
ஆ
மச்சான் படத்தை ரீல் ஓட்டி காட்டு.
அந்த தயாரு
எங்க?
உள்ள ஓரத்தில
அதான் சூத்த ஆடுறீங்க பாரு, சூத்த.
மச்சான் ஆனா கூட ஆனா கூட கேள்வி நான் அதை ஓட்டி காட்டு.
அது மட்டும் இல்லம்மா, உன் சூத்து நல்லா வச்சு பாரு, திங்கிட்டு
டேய்
எப்படி எப்படி மச்சான் மியூசிக்க?
சனிய வச்ச விடே. ஏ
இது நீ சுயமா போடுற ரிங்டோனா? போடு.
ஏண்டா வீடியோ
ஆ
குழந்தைங்கெல்லாம் கம்பெனி காத்தாக்கிட்டாங்க.
எடுத்துக்கிறீங்களே, எங்கந்திரா வீடியோ எடுத்தீங்க?
ட்ரோன் கேமராவில
எதுக்கு?
ஆமா
அது இல்லாத அது ஒரு கேமரா இருக்குது பாரு.
ஆ
அப்படியா? டேய் எதுக்குடா?
ஓ, நீ துணி மாத்திரத்துல அதுல ரெக்கார்ட் ஆயினுக்குது.
ஆமா,
டே பொறம்போக்கே, தேவையில்லாத பேசக்கூடாது.
என்ன ஐயா
வீடியோ எடுத்துட்டு போய் என்ன பண்ண போறீங்க?
மன்னரை காமிக்க போறோம்.
மனிதனிடம் காமிக்க போறோம்.
காமிச்சிட்டு
உங்கள் இருவர் நாட்டை விட்டு தெத்திருவார்.
எத்திருவார்.
எங்களுக்கு பதவி பிரமாணம். நான் தளபதி, அவன் போர் படத்தளபதி.
அடச்சி அந்த அந்த பதவி வேணும் என்கிட்ட கேட்டிருந்தா அம்மா நான் உங்களுக்கு போட்டு குடுத்துருப்பேன்டா.
ஆமா,
நாங்க அதுக்கு அதுக்கு கோசமா நாங்க வீடியோ
வீடியோ
எதுக்கு கோசம்?
எங்களுக்கு அதெல்லாம் வேணாம்.
வேணாம்,
ஆ
அவனா கூட எப்படி இருந்தியோ அது மாரி எங்களா கூட இரு.
ஆ
அது இருக்குது
உங்க கூடவா?
இங்க இங்க.
நானா
ஆ
ஆமா ஆமா,
இங்கேயே வா? என் அண்ணால முடியாது போடா.
ஏ செவடியா,
என்னடா?
வாடி செவடியா,
ஏய் யாரடா தேவடி எனக்கு கேட்க? டாபரே டாபரே டாபரே.
செவடியா, செவடியா, செவடியா,
ஜவுரியா மேடம், ஜவுரியா மேடம்,
யார் தேவடியா? யார் தேவடியா மேடமே?
நீ தானே இப்போ
ஏய்
செவடியா. நான் காமிக்கணும் அதெல்லாம்.
போடா பி.
என்ன ஓய்?
மச்சான் லைட்டா புளிக்குது மச்சான்.
புளிக்குதா? இனிப்பா இருக்குமே.
அது அப்புறமா பாத்துக்கலாம் இரு.
ஏய், யாரடா தேவடி எனக்கு கேக்குறே?
ஆ
யார டாபர்னு கேக்குற?
உன்னை தாண்டா தேவடியா கிட்ட வேலை செய்வான்.
டாபர் யாரான வேலை செய்வா? அப்ப நீ தேவடியா தானே?
நீ நான் என்கிட்ட வேலை செய்யற?
அப்படியே ஓய்.
உங்கள் அற சப்பையில்.
அரை சபையில் வேலை செய்யற.
ஆமா,
என்னுடைய கணவரிடத்தில் தான் வேலை செய்யறேன்னு என் இடத்துல கிடையாது.
நீ இப்போது மகாராணி கிடையாது.
ஆமா.
ஆ
மன்னரிடம் இருந்தால் மகாராணி, இப்போது மாற்றான் தோட்டத்து மல்லிகை.
ஆ மல்லிகை.
அதுக்கு
உன்னை யாரு வேணா பறிச்சுக்கலாம், யாரு வேணா வச்சுக்கலாம்.
ஏய், தேவையில்லாத வார்த்தைல பேசுனேன் இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
மச்சான் ஆ அறுத்து பொரியல் பண்ணி துண்டு.
ஏய், உங்களுக்கு என்னடா வேணும் இப்போ?
எங்கள் இருவருமே கட்டிப்பிடிக்க வேணும், முத்தம் தர வேண்டும்.
ஆமா.
நிப்பு நிப்பு ஒன் கிஸ் மீ.
ஏய், ஏய், போ அப்படி தனி. ஏண்டா உங்களை கட்டி பிடிக்கணும்?
ஏய் நாடி ஓத்தா வாடா போடான்றா.
ஆமா. ஆ
ஆ, வேற என்ன கூப்பிட சொல்ற?
You tell me மாமா.
மாமா.
மச்சான் you go camera.
ஏய் ஏய், மாமன் கூப்பிட்டா அந்த கேமரா கொடுத்துறீங்களா?
ஆ
மாமா என்று அழைக்க வேண்டும், கட்டி பிடிக்க வேண்டும். நிப்பு நிப்பு கிஸ் மீ.
இவ்வளவு தானே? சரி கொடுத்துட்றேன். நீங்க என்கிட்ட கொடுக்குறீங்களா?
நான் மச்சான் சொன்னோடனே ஓத்துக்க, நான் பழமாட்டியா இருப்பாளா?
ஏய், தேவையில்லாத வார்த்தைலாம் பேசக்கூடாது.
ஆ
பாலாஜி மாமா
போட்டா நானே பேந்துட்டா.
மச்சான் பொறுமையா ஹேண்டில் பண்றா, ரொம்ப வேகமா இருக்காதுடா.
சனி புடிச்சவனே.
மாமா
ஏய், உங்களை மாமான்னு கூப்பிட்டு அது.
உன்னால நீ ரொம்ப வேகமா போறதுனால தான் மச்சான் உன்னை எல்லாமே பாதியில டும் ஆயிடுது.
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
எதுவுமே பொறுமையா இருக்காது மச்சான்.
டேய், மாமான்னு எவ்வளவு ஒரு மரியாதை வந்து உன்னை கூப்பிடுறேன். சனி அந்த மூஞ்சி வச்சு நான் அப்படி வர பயந்து போட்டேன் நானு.
மச்சான் சனின்ட்டாங்க, கேமரா எடுத்துன்னு போ.
எது மாமா?
கரண்ட் மாமா
ஏய் ரொமான்டிக் மூடு வரல எனக்கு.
தலையே இதெல்லாம் நான் என்ன பண்றது? கரெக்ட் மாமா.
இது பைபாஸ்ல மாடு கத்துற மாதிரி இருக்குது.
ஏ வேற எப்படிடா கூப்பிடுறது?
ரொமான்டிக்
ஒரு ரொமான்டிக் எவ்வளவு தானே மாமா.
ஒருத்த டக்கு டக்குன்னு கூட.
ஏ போதுங்க, உன்னை எவ்வளோ கொடுக்குறது?
ஆஹா காட்சி முடியல ஒன்றும். மச்சான் அவங்க யாரா அவ்வளோ பேர் இருக்கு தெரியும்.
ஏய், கூட மாட்டேன், மூத்தவங்க யாரும் தரலையே.
ஒரு நாள் ஒரு நாள் இந்த பக்கம் வந்து நான் அந்த பக்கம் நின்னுக்கிறேன். மச்சான் எந்த முதல் ஷிஃப்ட்டு வந்து ரெண்டாவது ஷிஃப்ட்டு.
ஆ இது முதல்
எங்கடா ஷிஃப்ட் பிரிக்கிறீங்க?
மச்சான் வீடியோ எடுத்துன்னு போ.
எது
ஏய், நீ கேட்டபடியே கட்டி பிடிச்சி முத்தம் குத்துட்டு அந்த கேமரா கூட.
ஹலோ ஹலோன்னு சொல்ற ஒன்று ரிங்கு போயிருக்குப்பா. ஹலோ
யாரா நேற்று போனியா?
ஐயோ
ஐயோவா?
என்னடா?
கேமரா கொடுத்தவங்களா?
ஐயோயோ, வீடியோ போயிடுச்சு அப்போ.
கேமரா ரிப்பேர் ஆகும்டா.
ஆடா தாலி அர்த்த பசங்களா, இதுக்கான என்ன கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க சொன்னீங்க. உங்களை சும்மாவே விட மாட்டேன் பாருடா. டேய்
ஹலோ
யாரா
நம்ம போன அங்க நான் சும்மா பேசிக்கிறேன். ஹலோ சார்
யார்? என்னடா சொல்லிட்டு
மச்சான் நம்பர் மாத்தி போட்டான்.
கேமரா வேற லெவலா? நம்மளுது பார் டூப்ளிகேட் மச்சான். நம்மளுது
நல்லா நல்லா இருக்குதா?
எங்களுக்கு நல்லா வேலை செய்யுது sir. Okay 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 bye. என்னடி அங்க நம்ம போய் நோண்டி வந்த வாத்தா குமிரிடுவோம்.
நான் எதுவும் நோண்டலையே. ஏய் என்னடா?
வாத்தா விட்டுருவோமா?
எங்க?
இங்கெல்லாம் வேணாம், எல்லாரும் இருக்கிறாங்க.
ஏய் சே பட சனி முச்சுடுங்களே.
சரி நான் மச்சான் எடுத்துன்னு போடா.
ஏய் போன் எடுறா, போன் எடுறா,
அடா என்ன சார் முக்கியமான மீட்டிங்ல இருக்கிறேன் நானு.
சொல்றா, மீட்டிங் வைக்கிறேன் சொல்றா.
ஹலோ கேமரா, ஐயோ
என்னடா என்னடா ஆச்சு?
என்னடா?
கேமராவில் காசு கிடையாதா?
அட தூ உடம்பி சனி முச்சுடுங்களே. கேசட் இல்லாத கேமரா வச்சு நட என்ன இப்படி மிரட்டி நின்றீங்க. ரெண்டு பேர் தாலி சேர்த்து அறக்கண்டா இன்னைக்கு வாங்கடா உங்களை.
மாமா போன சூத்தாந்தாலிக்க திருப்பி வச்சு.
ஹலோ என்ன சார்? அடடே பென்ட்ரைவ் இருக்கு கேமரா. மச்சான் பென்ட்ரைவ் இருக்குதா பாரு.
இருக்குது இருக்குது
நல்ல பாமா சார். ஆமா சார், அண்ணன் கூட அண்ணன் கூட தான் வீடியோ எடுத்தோம். ஆமா சார், அண்ணன் கூட எழுந்துக்கணா. இரு வை வை, நம்ம வேலை முடிச்சுட்டு பண்றேன்.
டேய் அன்பு,
அவனுக்கு பசியா திருச்சி மாதிரி தட்டு. இரு இரு வை வை. ஆமா இன்னும் ரெண்டு பாட்டு பாட்டு உள்ள ஓடிடுவான். இரு வை வை.
ஏன்டா டேய் இங்க வாங்கடா. டேய் அன்பு, நான் எனக்கு ஏய் சி தள்ளிடுறடே, ஏன்டா என்ன உயிர் எடுக்கிறதே?
சொல்லுடி.
ஏய் மாத்தா இப்ப நீ வாடகை மாடு, நாங்க யார் வேணா ஓட்டி மாலாம்.
ஆமா
வாடகை மாடு.
மச்சான் வாடா போலாம்.
ஏய் இங்க வா, நான் என்ன தெரியுமா சொல்றேன்?
ஆ
ஏய் போடா தனியா போடா.
அவன் அவன் முதல் சுத்திலாம் அவன் அவன் தான் பண்ணுவான். அவன் அதான உங்க பசங்க அப்படிதான் பண்ணுவான்.
ஏய் எனக்கு இன்னும் ஒன்றரை மணி நேரம் போடா.
அம்மா
ஏய் நீங்க கேட்டது அனைத்து செய்யறேன்.
ஆ
விடியற் காலை ஐந்து முப்பது மணிக்கு அம்மா நான் உங்களுக்கு சொகத்தையே காட்டுண்டா பின்னாடி.
ஆ
பின்னாடி வேணா ஒரே நாத்தம்.
ஓய், எங்க ஆரம்பிச்சிச்சு?
பின்னாடியா?
திருச்செந்தூர்ல ஆரம்பிச்சது.
ஐயோ இன்னும் கொட்டாவை சுத்தி நிக்குது மச்சான். அம்மா மச்சான் அண்ணன் கூட அடிச்சுட்டு பர்றா வா போலாம்.
டேய் சரி முன்னாடி காட்டுறேன்டா,
டேய்.
வாங்கடா.